மோனிகா,
என்னண்ணா சொல்லு.
ஜோம்பி வீட்டுல பெரிய மாம்பழம் இருக்கு, வா தூக்கிட்டு வந்துடலாம்.
ஜோம்பி வீட்ல பெரிய மாம்பழம் இருக்கா?
ஆமா வா எடுத்துட்டு வந்துடலாம்.
சரி சரி வா போலாம். அண்ணா அங்க பாரு, ஜோம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கு.
சரி வா மோனிகா, மெல்லமா நடந்து வா. அது பக்கத்துல இருக்கிற அந்த மாங்காவை தூக்கிட்டு போயிடலாம்.
வா போலாம். அண்ணா இந்த மாம்பழத்தை முதல்ல நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல இல்ல நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல இல்ல நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல இல்ல நான் தான் சாப்பிடுவேன்.
ஐயோ சரி விடு, நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடலாம்.
சரி சரி வா வா வா.
யாரு கதவு தட்டுறது? பிரபு, மோனிகா, உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய மாம்பழம் கிடைச்சது?
அம்மா, இந்த மாம்பழம் ஜோம்பி வீட்டுல இருந்தது, அங்க இருந்து நாங்க தூக்கின்னு வந்துட்டோம்.
ஏன்டா ஜோம்பி வீட்டுல இருந்து மாம்பழத்தை திருடிட்டு வந்தீங்க? திருடுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாதே.
அம்மா, நான் என்னம்மா பண்றது, மாம்பழம் பார்க்க ரொம்ப டேஸ்டா இருந்தது, அதனாலதான் தூக்கின்னு வந்துட்டேன்.
அம்மா நீங்க ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் இந்த டேஸ்டுக்கு நீங்க அடிமையாயிடுவீங்க.
இங்க பார், அடுத்த அடி வாங்கறதுக்குள்ளே இந்த மாம்பழத்தை எங்க எடுத்தீங்களோ அங்கே வச்சுட்டு வந்துருங்க.
மோனிகா, ஜோம்பி வீட்டுல நான் இன்னொரு மாம்பழம் பார்த்தேன். ஒருவேளை அம்மா ரெண்டு மாம்பழமா பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் எதுக்கு என் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க, வா போலாம்.
ஏன் ரெண்டு மாம்பழத்துல ஒரு மாம்பழம் காணுமே. இது எப்படியே இந்த மோனிகா பிரபு தான் எடுத்திருப்பாங்க. அவங்க ரொம்ப பேராசை பிடிச்சவங்க. இந்த மாம்பழத்தை திருட வரும்போது நம்ம அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம். அப்ப அவங்கள பிடிச்சிடலாம்.
மோனிகா, நீ என்னம்மா நினைக்கிற? இன்னொரு மாம்பழத்தை தூக்கிட்டு வந்து அம்மா சந்தோஷப்படுவாங்களா?
நான் என்னதான் சொல்றது, சரி இருந்தாலும் சொல்றேன், அம்மா சந்தோஷப்படுவாங்க. அண்ணே உனக்கு டென்ஷனே வேணானே.
ஏன் மோனிகா?
பின்ன ஜோம்பி அங்க காணாம போயிரு, அது எங்கேயோ வெளியே போயிருக்கு. நம்ம மாம்பழத்தை போய் ஈஸியா தூக்கிட்டு வந்துடலாம்.
சரி சரி வா வா வா. சரி சரி சீக்கிரம் வா, அதுக்குள்ள ஜோம்பி வந்துட போகுது.
ஆமா ஆமா. அண்ணே இந்த ஜோம்பி பாருங்க, எவ்வளவு பெரிய மாம்பழத்தெல்லாம் அது வீட்டுல வச்சிருக்கு.
ஆமா மோனிகா, இந்த வாசம் வேற பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே, அப்படியே கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு.
இந்த வாசத்துக்கு இன்னும் 1000 மாம்பழத்தை தூக்கிட்டு வரலாம்.
ஆமா ஆமா, சரி நீ முதல்ல ரோட பார்த்து ஓட்டு.
சரி சரி. அம்மா அம்மா அம்மாமா, இங்க பாருங்க, நாங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்கோன்ட்டு.
ஐயோ, எஸ்கேப்!
ஏ பிரபு, மோனிகா, உங்ககிட்ட திருடக்கூடாதுன்னு சொன்னா மறுபடியும் அதே பண்றீங்க.
அம்மா அம்மா சாரிம்மா, இனிமேட்டு கண்டிப்பா திருட மாட்டோம்.